இப்போது இந்த அஞ்சலி இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துகிட்ருக்கா. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்குன்னு எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்கலாம். ஏன்னா நம்ம நினச்சிட்டு இருந்தோம் கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயம்லாம் தெரிஞ்சா, அதாவது நம்ம கார்த்திக்கு தெரியாமல் கௌதம் கிட்ட போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை பற்றி சொல்லி, அதாவது கார்த்திக் தான் வந்து பார்த்தீங்கன்னா சைன் வாங்கிட்டு வர சொன்னான்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சைன் வாங்கிட்டு வந்தது. இதெல்லாம் தெரிஞ்சால் என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு சொல்லிட்டு பக்கு பக்குன்னு இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப லைட்டாக ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலி வந்துட்டு இப்போது ரொம்ப லைட்டாக ஃபீல் பண்ணிகிட்ருக்கா. அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து லைட்டாக தானே ஃபீல் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு இந்த SSK வந்துட்டு ஒரு மிகப்பெரிய பாறாங்கல்லை தூக்கி இந்த அஞ்சலியோட தலையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இறக்குறாங்க. அதை கேட்ட உடனே அஞ்சலி வந்துட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திரு திரு திருன்னு முழிக்க ஆரம்பிச்சிடறா. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம இலக்கியா இருந்துட்டு கார்த்திக் இப்படி பண்ணுவான்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிட்டு இருந்துட்டு இருந்தாங்க. இப்போது அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம அஞ்சலி இருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கேவையும் தாக்ஷாயனியும் மீட் பண்ணுறதுக்காக வந்து போகிறாங்க. ஏன்னா இது எதுவுமே ஃபோனில் பேசக்கூடிய ஒரு இது விஷயம் கிடையாது. நம்ம ஃபோனில் பேசணும் அப்படின்னா கடைசியில் கார்த்திக் இது ஒட்டு கேட்டான் அப்படின்னா அதுக்கப்புறம் மிகப்பெரிய பிரச்சனையாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மீட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு வர சொல்கிறாங்க. இப்போது இந்த அஞ்சலியும் போயிட்டு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மீட் பண்ணிட்டு இருக்கும்போது இப்போது இந்த அஞ்சலி இருந்துட்டு இப்போ நான் உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லணும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக தப்பிச்சிட்டோம் இந்த சொத்தை மாத்திரத்தில், இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே வராது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது அஞ்சலி உனக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு நல்ல செய்தி வச்சுருக்கேன், நீ வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல சொல்லு அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி இருந்துட்டு இந்த மாதிரி தான் கார்த்திக் இருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா பத்திரத்தில் போயிட்டு சைன் வாங்கிட்டு வரேன் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சுட்டு இருந்தான். அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சொத்தை வந்து மறுபடியும் கௌதமோட பேருக்கே மாற்றுறதுக்காக அவன் ஒரு பத்திரத்தை ரெடி பண்ணான். ஆனால் நான் ஒரு பத்திரத்தை ரெடி பண்ணி இப்போது கௌதம் வந்து கார்த்திகை இப்போ நல்லா வந்து பார்த்தீங்கன்னா திட்டுற மாதிரியும் கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா வெறுக்கிற மாதிரியும் வந்து பண்ணிட்டேன். கடைசியில் கார்த்திக் முகத்தில் கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது காரி துப்பியை அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அமுச்சு வச்சுட்டான் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இப்போது அஞ்சலியோட டர்ன் முடிஞ்சு போச்சு. அதே மாதிரி SSK ஒரு நல்ல செய்தியை சொல்லணும் இல்லையா, நல்ல செய்தின்னு சொல்லிட்டு வந்து சொன்னது இந்த அஞ்சலிக்கு கிடையாது, இந்த எஸ்எஸ்கேவுக்கு தான். அதாவது ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயமே இந்த அஞ்சலை பற்றி தெரில அப்படின்னும் போது இருபது பர்சன்டேஜ், அதாவது இவங்க சொத்துல கிடையாது, கௌதம்க்கு வரப்போகிற அந்த ஐம்பது பர்சன்ட்ல இருபது பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கேவுக்கு போகணும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க டீல் பேசியிருந்தாங்க. ஆனால் இப்போது இந்த SSK வந்துட்டு அஞ்சலி நீ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் எந்த ஒரு மிகப்பெரிய பிரச்சனையும் பண்ண மாட்டேன், நீ என்னோட மக அப்படின்றதுனால உரிமையில் நான் வந்து கேட்குறேன், அது மட்டும் இல்லாமல் நீ இதுக்கு ஒத்துக்குவ அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. கடைசியில் ஐம்பது பர்சன்டேஜ் அதாவது கௌதம்க்கு சேர வேண்டிய மொத்த சொத்தும் எனக்கு வரணும் அப்படின்ற மாதிரி வந்து கேட்டுக்கிறாங்க. அஞ்சலி பயங்கர கோவத்தோடு வந்து பேசும்போது அஞ்சலி நீ வந்து இப்போ இப்போ பேசக்கூடிய நேரம் இல்லை, நான் சொல்கிறது எல்லாத்துக்குமே நீ வந்து தலையாட்டக்கூடிய நேரம். அதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு வேறு எந்த ஒரு வேலையுமே வந்து கிடையாது. அது மட்டும் இல்லாமல் உன்னோட ரகசியம் மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிய வந்துருச்சு. உன்னோட குடுமி வந்து பார்த்தீங்கன்னா என் கையில் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோயேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ எவிடன்ஸ் வந்து காட்டுறாங்க. அந்த வீடியோவில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மகேஷ் இருக்கான் பார்த்தீங்களா, அவனை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குடோனில் கட்டி போட்டு வச்சுருக்காங்க. இப்போது இந்த மகேஷ் தான் வந்து பார்த்தீங்கன்னா சாட்சி. அது மட்டும் இல்லாமல் அவன் கையில் இருக்கிறது தான் ஆதாரம். இந்த அஞ்சலியால் குழந்தையே பெற்றுக்க முடியாது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போட்டு உடைக்கிறாங்க. இதை கேட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலிக்கு பயங்கரமான அதிர்ச்சி. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நம்ம கௌதமையும் இலக்கியாவும் அவ்வளோ பாடுபடுத்துனா இந்த அஞ்சலியை பாடுபடுத்துறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா SSK இப்படி ஒரு முடிவு எடுத்தால் எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.